ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம். இந்த பதிவில் 634, 635, 636 இந்த ஸ்லோகங்களை பார்ப்போம். ஸோ 634வது ஸ்லோகம் இப்படி இருக்குது. ராமானுவ்ருத்தி ஜட்டிலே பரதஸ்ய மௌலௌ ரங்காதிராஜ பதபங்கஜ ரக்ஷிணி த்வம் ஏகாதபத்ரித ஜகத்ரிதயா த்விதீயம் முக்தாம்சுபிஹ கிருதவதி நவம் ஆதபத்ரம். ராமானுவ்ருத்தி ஜட்டிலே பரதஸ்ய மௌலௌ ரங்காதிராஜ பதபங்கஜ ரக்ஷிணி த்வம் ஏகாதபத்ரித ஜகத்ரிதயா த்விதீயம் முக்தாம்சுபிஹ கிருதவதி நவம் ஆதபத்ரம். பத்திரம்னா கொடை, என்ன இதுன்னு பாருங்க. ரங்காதிராஜ பதபங்கஜ ரக்ஷிணி அப்படின்னு கூப்பிடுறார். ஸ்ரீரங்கராஜனின் திருவடித்தாமரைகளுடைய பாதரட்சை ரொம்ப அழகாக இருக்கார். ரங்காதிராஜ பதபங்கஜ ரக்ஷிணி துவம், தேவரீர் பரதனால் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு, நம்ம சேர்த்துக்கிறோம் அதை, ஏகாத பத்ரித இஷ்வாகு வம்ச வெண்கொற்ற குடையின் கீழ் ஜகத்ரியதா ஜெய ஜகத்ரீதயா மூவுலகின் சக்கரவர்த்தி என்று முடிசூட்டப்பட்டேன். அர்த்தமானது ஸ்ரீரங்கராஜனின் திருவடித்தாமரைகளின் பாதரட்சையே தேவரீர் பரதனால் பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டு இக்ஷ்வாகுகுல வெண்கொற்றக்குடையின் கீழ் மூவுலகின் சக்கரவர்த்தி என்று முடிசூட்டப்பட்டேன். அர்த்தமாயிட்டு. அதே சமயம் ராமானுவிருத்தி ஜட்டிலே, ராமனுடைய ஜடையை ஒத்த, அதே மாதிரி ராமன் எப்படி ஜடை பண்ணி ஆயிருக்கோ அவருக்கு தலை அட்டன் பண்ணாதனால ஒரு ஜடை ஃபார்ம் ஆகிட்டு தலையில், அதே மாதிரி இருக்கிற பரதஸ்ய மௌலோ பரதனுடைய ஜடையின் மேல் முக்தாம் சுபிகி உமது முத்துக்களின் ஒளியால் ஆன த்விதீயம் இன்னும் ஒரு நவம் ஆதபத்திரம் புதிய பெரிய கொடை, அதுவும் வெண்மையாக இருக்குது. ஏன்னா முத்துக்களின் ஒளி வெண்மை. ஆனால் புதிய பெரிய வெண்குடையை கிருத்தவதி உண்டாக்கினீர். அர்த்தமானது உங்களுக்கு? பரதன் பட்டாபிஷேகம் செய்வித்து உம்மை மூவுலகுக்கும் சக்கரவர்த்தி ஆக்கினான். நீர் இஷ்வாகுவம்ச குலக்குடி கீழ் அந்த வெண்கொற்ற குடையின் கீழ் இருந்தீர். அவர் உமக்கு பட்டாபிஷேகம் செய்யும் சமயத்தில் நீர் உமது முத்துக்களின் ஒளிக்கிரணங்களை கொண்டு அவன் தலையின் மேலும் அவனுடைய மூலியின் மேலும் ஒரு வெள்ளை பெரிய குடை, புதிதான குடை, ஆதபத்திரம்னா பெரிய குடை, பெரிய குடையை கிருத்தவதி உருவாக்கினீர். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். அர்த்தமாக இருதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் முடிச்சுடலாமா? ராமானுவ்ருத்தி ஜடிலே பரதஸ்ய மௌலௌ ரங்காதிராஜ பதபங்கஜ ரக்ஷிணி த்வம் ஏகாதபத்ரித ஜகத்ரிதயா த்விதீயம் முக்தாம் கிருதவதி நவம் ஆதபத்திரம். நவம்னா புதுசு, அதனால் இதுவரையிலே இந்த மாதிரி கொடை இல்லைன்னு அர்த்தம். இப்போது 635வது ஸ்லோகம் பார்ப்போம். பாதாவணி ஸ்புடமயூக மதுப்பிரபாக முக்தா பரிஸ்புரதி மௌக்திகபத்ததி தே ரூடஸ்ய ரங்கபதி பாதசரோஜ மத்யே ரேகாத்மனஹ சுரதரோஹோ இவ புஷ்பபங்க்திஹ. பாதாவணி ஸ்புட மயூக மதுப்பிரவாக முக்தா பரிஸ்புரதி மௌக்திகபத்ததிஹ தே ரூடஸ்ய ரங்கபதி பாதசரோஜ மத்யே ரேகாத்மனஹ சுரதரோஹோ இவ புஷ்பபங்கதி புஷ்ப பங்கி. பாதாவணி பாதுகையன் கூப்பிடுறார். தே தேவரீருடைய முக்தா மௌத்திக பத்ததி ஒளி வீசும் அழகிய முத்துக்களின் வரிசை. ரங்கபதி ஸ்ரீரங்கநாதனின் பாத சரோஜ மத்தியே ரூடஸ்ய மலரடி கீழ் உள்ளங்காலில் இருக்கிற, ரூடஸ்யன்னா எஸ்டாப்ளிஷ் ஆனன்னு அர்த்தம். ஸோ பெருமானுடைய திருவடிக்கு கீழே உள்ளங்காலில் இருக்கிற ரேகாத்மனாக ரேகையின் வடிவில் தோன்றும் சுரதரோகோ கல்பக விருட்சத்தின் சுரதரு, தருன்னா மரம், சுரன்னா தேவரன், தேவலோகத்தில் இருக்கும் மரம், அதனால் தரோகோன்னா மரத்தினுடைய அர்த்தம். அதனால் சுரதரோகோ கற்பக விருட்சத்தின் புஷ்ப பங்கி இவ பூக்களின் வரிசையைப் போல பரிஸ்புரதி அழகாக தோன்றுகிறது. என்ன தோன்றுகிறது? இந்த ஒளி வீசும் உம்முடைய அழகான முத்துக்களின் வரிசை கற்பக விருட்சத்தின் பூக்களின் வரிசையைப் போல அழகாக தோன்றுகிறது. எங்கே? பெருமானுடைய திருவடிக்கு கீழே இருக்கிற அந்த ரேகை வடிவில் இருக்கிற கல்பக விருட்சம். அர்த்தமாக இப்போ மௌத்திக அந்த முத்துக்களின் ஸ்புட பளபளக்கும் மயூக ஒளிக்கிரணங்கள் மது பிரவாகா அந்த கற்பக மலரிலிருந்து தேன் போன்று பாய்ந்து முக்தா எம்மை வியக்க வைக்கிறது. ரெண்டு இடத்துல முக்தா போட்டிருக்கோம், மேலே அழகுன்னு போட்டிருக்கோம். இங்கே முக்தானா எங்கள் நம்மை மோகிக்க வைக்கிறது, நம்மை வியக்க வைக்கிறது. அர்த்தமாகுது உங்களுக்கு? மொத்த அர்த்தத்தையும் ஒன்றா படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாதுகையே தேவரீருடைய ஒளி வீசும் அழகிய முத்துக்களின் வரிசை ஸ்ரீரங்கநாதனின் மலரடி கீழ் உள்ளங்காலில் பதிந்திருக்கிற ரேகை வடிவில் தோன்றும் கற்பக விருட்சத்தின் பூக்களின் வரிசையைப் போல் அழகாக தோன்றுகிறது. அந்த முத்துக்களின் பளபளக்கும் ஒளிக்கிரணங்கள் மதுப்பிரவாகா அந்த கற்பக மலர்களிலிருந்து தேன் போன்று பாய்ந்து முக்தா எம்மை வியக்க வைக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் பொதுவானது. ஸ்லோகம் படிக்கலாம் நினைக்கிறேன். பாதாவணி ஸ்புடமயூக மதுப்பிரவாகா முக்தா பரிஸ்புரதி மௌக்திக பத்ததி தே ரூடஸ்ய ரங்கபதி பாத சரோஜ மத்யே ரேகாத்மனஹ சுரதரோஹோ இவ புஷ்ப பங்கி. இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகம் 636வது ஸ்லோகம். ஆம்ப்ரேடிதை பதநகேந்துருச்சா மனோஜைஹ முக்தாம் சுபிஹி முரபிதோ மணிபாதுகே த்வம் ஸ்வாபாவிகீம் சகல ஜந்து சார்வபௌமீம் பிராயः பிரசக்திம் அமலாம் பிரகடிகரோஷி. ஆம்ப்ரேடிதைः பத நகேந்துருச்சா மனோஜைः முக்தாம் சுபிஹ முரபிதோ மணிபாதுகே த்வம் ஸ்வாபாவிகீம் சகல ஜந்து சார்வபௌமிம் பிராயः பிரசக்திம் அமலாம் பிரகடீகரோஷி. பிரகடீகரோஷின்னு அர்த்தமாகுது, பிரகடனப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். என்னத்தை பண்ணுறது பாருங்க. முரபிதோ மணிபாதுகே, முராரியின் மணிபாதுகை. முரபித் அப்படின்னா முரனை அழித்தவர்னு அர்த்தம். ஸோ நாம் முராரின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். முராரியின் மணிபாதுகையே பத பெருமானின் திருவடி, அதனால் திருவடியில் இருக்கிற நகேந்து நக இந்து, இந்துன்னா சந்திரன், நக இந்து சந்திரன் போன்று இருக்கிற நகங்கள், இல்லை நகச்சந்திரன்கள், நகச்சந்திரன்களின் ருச்சா ஒளிக்கிரணங்கள் மனோஜைகி மனதிற்கு இதமான முக்தாம் சுபி முத்துக்களின் ஒளிக்கற்றைகளால் பிராயகா பல மடங்காக பிரகடி கரோஷி தோற்றுவிக்கிறீர். பாதுகே நீர் என்ன பண்ணுறீர்? பெருமானுடைய கால் நகங்கள் இருக்கும் நகங்கள் அவர்கள் சந்திர ஒளி வீசுகின்றன. அந்த ஒளியை உம்முடைய முத்துக்களின் ஒளியாய் பல மடங்காக தோற்றுவிக்கிறீர். அது ஒரு வேலை ஆயிடுச்சு. மேலும் அதே இந்த முக்தாம் சுபியை வச்சுன்னு இந்த காரியத்தையும் பண்ணுறார் நம்ம பாதுகை. மேலும் பெருமானுடைய சுவாபாவிகீம் இயல்பான சகல ஜந்துஷு எல்லா உயிரினங்களாலும் சார்வபூமியின் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எஜமானத்தன்மை, சார்வபௌமான எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன். அப்படி சக்கரவர்த்திங்கிறதுக்கு சார்வபூமின்னு சொல்லலாம். ஸோ சார்வபூமியின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எஜமானத்தன்மையும் பிரசக்தியும் போற்றப்படும் தன்மையும் அமலாம் பரிசுத்த நிலைமையையும் பெருமாள் பரிசுத்தமாக இருக்கிறார் அதையும் முக்தாம் சுபிகி முத்துக்களின் ஒளிக்கற்றையினால் பிராயகா, இந்த மேலே ஒரு பிராயகா பல மடங்காக போட்டிருந்தோம். இங்கே பிராயகனா முழுவதுமாக ஆம்ரேடிதைகி மீண்டும் வலியுறுத்தும் வகையில், ஆம்ரேடிதைன்னா ரீஇட்டரேஷன் அர்த்தம். அதை நம்ம இப்படி சொல்கிறோம், மீண்டும் வலியுறுத்தும் வகையில் பிரகடிகரோஷி. அங்கே நம்ம பிரகடிகரோஷிக்கு தோற்றுவித்தீர்னு சொன்னோம். இந்த இடத்துல புலனாகும்படி செய்கிறீர். பெருமாளுடைய நல்ல தன்மையெல்லாம் புலனாகும்படி செய்கிறீர். ஸோ ரெண்டு காரியம் பண்ணுறது. மேலே பெருமானுடைய திருவடி நகங்களினுடைய சந்திர ஒளியை பல மடங்காக தோற்றுவிக்கிறது முத்துக்களில் இருந்து வருகின்ற ஒளி. இந்த போர்ஷனில் முத்துக்களில் இருந்து வருகின்ற ஒளி பெருமானுடைய ஈஸ்வரத்தன்மை, அதாவது இயல்பாக இருக்கும் எல்லா உயிரினங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எஜமானத்தன்மை, சார்பபூமி பிரசக்தியும் போற்றப்படும், எல்லாராலும் போற்றப்படுகின்ற தன்மை, அமலாம் பரிசுத்தமான தன்மை. அதுக்கு இதையெல்லாம் என்ன பண்ணுறது? ஒளிக்கற்றைகளால் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தும் வகையில் பிரகடிகரோஷி புலனாகும்படி செய்கிறீர். அர்த்தம் ஆயிடுத்து நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சுடலாமா? தான் ஸ்லோகம் இது அப்படி இருக்கு. ஆம்ரேடிதை பதனகேந்துருச்சா மனோஜை முக்தாம்சுபிஹி முரபிதோ மணிபாதுகே த்வம் ஸ்வாபாவிகீம் சகலஜந்துஷு சார்வபௌமீம் பிராயகா பிரசக்திம் அமலாம் பிரகடீகரோஷி. இந்த தமிழில் மனோஜைன்னு எழுத முடியல, ஆனால் சம்ஸ்கிருதத்தை இருக்கிற நெய் போட்டேன் நான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.